நல்லா பாருங்க நீங்க நடனம் பாருங்க ஜோரா கைத்தட்டி ரசித்து பாருங்க. நல்லா பாருங்க நீங்க நடனம் பாருங்க. இங்கே பாருங்க நடனம் இங்கே பாருங்க சுழன்று சுழன்று ஆடுவதை இங்கே பாருங்க. இசையாய் ஒலிக்கட்டும் உங்க சிரிப்பு மகிழ்ச்சியாய் ஆடுவது என் பொறுப்பு. பெர்சியன் நடனம் இது தானே பேரானந்தம் இருக்கு நடனத்தில் தானே. அங்கே யாருங்க அங்கே யாருங்க என் கூட போட்டியா நடனம் ஆடறீங்க. நடனம் ஆடியது போதும் எனக்கு இனி உதவி செய்வது பணி எனக்கு. நடனம் ஆடியது போதும் எனக்கு இனி உதவி செய்வது பணி எனக்கு. கலவை வண்டியை எடுத்தேனே அம்மா மண்ணை அள்ளி கொட்டிடவே மண்ணை கொண்டு செல்றேனே என்னால் ஆனதொரு சிறு உதவி அதனால் பெறுவது என் மன அமைதி. என்னால் ஆனதொரு சிறு உதவி அதனால் பெறுவது என் மன அமைதி.